அன்பார்ந்த உள்ளங்களுக்கு வணக்கம். APN ரியல் எஸ்டேட்டுங்க. உங்கள் பச்சியப்பன் பேசுகிறேன் அப்படிங்க. இந்த பூமி வந்து குடிமங்கலம் ஏரியாவில் லொக்கேஷன் ஆகிருக்குதுங்க. ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க. ரோட்டுக்கு பக்கத்துலேயே லொக்கேஷன் ஆகிக்குதுங்க. பக்கத்தில் வந்து ஒரு டவுன் மாதிரி ஒரு ஊர் இருக்குதுங்க. இந்த மரம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை வருஷம் மரமுங்க. இன்னும் ஒரு வருஷம் தண்ணி பாய்ஞ்சுன்னா பூரா பாலை விட்டுருங்க. இதுக்கு இபி சர்வீஸ் வந்து தனிங்க, ஒரு கிணறு தனி, மெயின் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்தில் ஒரு ஊருங்க. அந்த ஊருக்கு பக்கத்துலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குது. குடிமங்கலத்தில் ஏரியாவில் லொக்கேஷன் ஆகிருக்குதுங்க. இது விலை என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறேன் அப்படிங்க. பூமி பார்த்தீங்கன்னா சுற்றி வர கம்பி வேலி ஃபினிஷிங் பண்ணி வச்சுக்கிறாங்க. டைமிங் வேலி போட்டு வச்சுக்கிறாங்க. ஒரே ஸ்கொயராக வருங்க, பாக்ஸ் மாதிரி வருங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா நம்ம நம்பருக்கு கூப்பிடுங்க. தொண்ணூற்றொம்பது எழுபத்தாறு முப்பது முப்பத்தி நாலு நாற்பது. நன்றி, வணக்கம் நண்பர்களே.